ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார் என்பதை கவனிக்கலாம். ரோமர் அதிகாரம் பனிரெண்டு வசனம் பனிரெண்டு. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். ஆமேன். நாம் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் இந்த நாளிலே உணர்த்துகிறார். நம்பிக்கை என்பது உலக காரியத்திலும் மனிதர்கள் மீதும் வைக்கிற நம்பிக்கை அல்ல. நாம் தேவனிடத்துல தேவன் மீது நூறு சதவீதம் நம்பிக்கை வைக்கிறோம். அந்த நம்பிக்கையிலே நீங்கள் சந்தோஷமாயிருங்கள் என்று சொல்லி ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறார். ஏனென்றால் மனிதர்கள் மீது வைக்கிற நம்பிக்கை ஒரு நாள் தோற்று போகலாம். பணத்தின் மீது வைக்கிற நம்பிக்கை ஒரு நாள் தோற்று போகலாம். செல்வத்தின் மீது வைக்கிற நம்பிக்கை ஒரு நாள் தோற்று போகலாம். பிள்ளைகள் மீது வைக்கிற நம்பிக்கை ஒரு நாள் தோற்று போகலாம். ஆனால் தேவன் மீது, நம்மை படைத்த நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர் நம்மை ஒரு நாளும் கைவிடாத தேவனாயிருக்கிறார். அவர் நம்மை ஒரு நாளும் விட்டு விலகாத தேவனாயிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆம், அது அந்த நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். ஆண்டவர் எனக்கு செய்வார், நிச்சயமாய் செய்வார். அவர் எனக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறார் என்ற நம்பிக்கையிலே நாம் சந்தேகப்படாமல் மாறாக சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். அடுத்த ஒரு கட்டளையாக ஆண்டவர் சொல்லுகிறார், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். அநேக பாடுகள், அநேக உபத்திரவங்கள், அநேக வேதனைகள், நெருக்கங்கள் நாம் அன்றாட வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிறோம். நாம் மூச்சு திணறுகிற அளவிற்கு கூட நமக்கு பிரச்சனைகள் வருகிறது. அந்த நேரத்திலே தேவன் என்னை உண்மையாகவே நேசிக்கிறாரா? உண்மையாலுமே கடவுள் என்பவர் ஒருத்தர் இருக்கிறாரா? அப்படி இருந்தால் நான் இவ்வளவு உபத்திரவப்படுகிறேனே, இவ்வளவு கண்ணீர் வடிக்கிறேனே, ஏன் என்னை அவரால் விடுவிக்க முடியவில்லை, உடனே எனக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி நம்மிலே அநேக சந்தேகங்கள் வருகிறது. விசுவாசத்திலே குன்றினவர்களாய் காணப்படுகிறோம். ஆனால் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிற காரியம், என் வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை நான் ஜெபிக்கும் பொழுது அது நடக்கிற வரைக்கும் அந்த ஜெபத்தை நான் உறுதியாயிருக்க வேண்டும் என்று சொல்லி, உபத்திரவத்திலே பொறுமையாயிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிறார். பிரியமானவர்களே, நாம் அப்படி இருக்கும் பொழுது முதலில் சொன்னது போல, நான் மனிதனை நம்பவில்லை, என் தேவனை நம்புகிறேன். நான் அப்படி ஜெபத்திலே உறுதியாகவும் உபத்திரவத்திலே பொறுமையாய் இருக்கும் பொழுது நிச்சயமாகவே என் நம்பிக்கை சந்தோஷப்படும், என் வாழ்க்கை சந்தோஷப்படும். ஆண்டவர் என்னை உயர்த்துகிற நாள் நிச்சயமாகவே என் கண்கள் காணும் என்று நாம் விசுவசிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நன்றி செலுத்தியுமே நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, இப்பேற்பட்ட நல்ல வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து எங்களை தேற்றுகிற தகப்பனாய் இருப்பதற்காக நன்றி. நாங்கள் உம்மீது வைக்கிற நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருக்கவும், எங்கள் உபத்திரவங்களில் நாங்கள் பொறுமை காத்து நடக்கவும், எங்கள் ஜெபங்களை ஒரு நாள் இரண்டு நாள் சொல்லிவிட்டு விட்டுவிடாமல் ஒவ்வொரு நாளும் அந்த காரியம் நடக்கிற வரைக்கும் உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறவர்களை நாங்கள் காணப்பட கர்த்தாவே, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் எங்களை வணைந்து கொள்ளும். இந்த வசனத்தின்படி எங்களை வளர்த்து எங்களை உருவாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.